அடுத்தது பாருங்க, ருக்குவில் இருந்து எழுந்ததுக்கு பின்னால் இஅ்திதாலுடைய நிலை என்று சொல்லுவோம். அந்த நேரத்தில் ஓதக்கூடிய பிரார்த்தனைகள். இதா காலல் இமாம், இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொன்னால் ஃபகூலு ரப்பனா வலக்கல் ஹம்த். அப்போ இதில் நாங்கள் தனியே தொழுகிற நேரம் சமி அல்லாஹு லிமன் ஹமிதான்னு சொல்லணும். இமாமோட சேர்ந்து சொல்லுற தொழுகிற நேரம் இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா சொல்லுவார், பின்னால் உள்ள மஅமூம்கள் ரப்பனா வலக்கல் ஹம்துன்னு மட்டும்தான் என்ன செய்யணும், சொல்லணும். ஜமாத்தோட தொழுகிற நேரம் சமி அல்லாஹ் லிமன் ஹமிதாவை மஅமூம்கள் சொல்ல தேவையில்லை. அப்போ ரசூலா சொல்கிறாங்க, இமாம் சமி அல்லாஹ் லிமன் ஹமிதா என்று சொன்னால் நீங்கள் ரப்பனா வலக்கல் ஹம்து, அது மட்டும் ஹதீஸ்ல என்ன செய்யுது வரக்கூடிய ரிவாயத்துக்கள் வருது. அதே போல அதோடு சேர்த்து இன்னும் சில துஆக்கள் என்ன செய்யுது ஹதீஸ்ல வருது. குன்னா யௌமன் நுசல்லி வரா அன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்கள் ஒரு தடவை ரசூலாவோடு தொழுது கொண்டிருந்தோம். ஃபலம்மா ரஃபஅ ரஅஸஹு மினர் ருக் மினர் ரக்ஆ, ரசூலா ருக்கூல இருந்து தலையை தூக்கி கால சமி அல்லாஹு லிமன் ஹமிதா, சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொன்ன பொழுது கால ரஜுலுன் வராஅஹு, எங்களுக்கு பின்னால இருந்த ஒரு மனிதர் சொன்னார், ரப்பனா வலக்கல் ஹம்து ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹ், ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி என்று எங்கள் ஒருவர் சொன்னார் அப்படின்னு சொல்லி நபித்தோழர்கள் சொல்கிறாங்க. அப்போ ரசூலா தொழுகையை முடிச்சுட்டு மணில் முத்தக்கல்லிம் யார் பேசினது அப்படின்னு தான் கேட்டாங்க ரசூலா. மணில் முத்தக்கல் யார் தொழுகையில் பேசினது அப்படின்னு கேட்ட நேரம் யாருமே எலும்பல்ல. ரசூலா சொன்னாங்க, பரவாயில்ல சொல்லுங்க, எந்த குற்றமும் இல்லை, சொல்லுங்க யாரு பேசினது அப்படின்ற நேரம் ஒரு மனிதர் என்ன செய்கிறாரு, எழும்புறார். இன்னொரு செய்தியில் எப்படி வருதுண்டா, அவர் தொழுகையில சேர்ந்து கொள்றதுக்காக வேண்டி ஓடி வாரார். ஓடி வந்து அவருக்கு இலக்கிது, ஹஃபசத்துன் நஃப்ஸ், அப்படி இழப்பு என்ன செய்யுது, இழப்பு வாங்குது. இப்போ வந்து இத்திதால சேர்ந்தாரு, இலக்கிறாரு. இப்போ நீங்கள் பாருங்க, இலக்கிற ஆட்களுக்கு வந்து பேசிக்கொள்ள கஷ்டமாகவும் கொஞ்சம் கத்தி பேசுவாங்க. அந்த மாதிரி அவர் என்ன செய்கிறாரு, சத்தம் வந்த இழப்புல சத்தம் போட்டு என்ன செய்கிறாரு, இமாம் ருக்குல் இந்த எலிமினத்தோட இதை சொல்றாரு. அப்புறம் ரசூலா கேட்குறாங்க, யார் இதை சொன்னது அப்படி என்று சொல்லி ரசூலா கேட்ட பொழுது அப்போ ஒரு ஆள் சொல்றாரு, நான் தான் சொன்னேன். அப்போ ரசூலா ஒரு செய்தியில் ரசூலா சொல்றாங்க, நீங்க இந்த வார்த்தையை சொன்ன நேரம் ரஐத்து பித்அத்தன் வ ஸலாசீன மலக்கன், கிட்டத்தட்ட முப்பது சொச்சம் மலக்குமார்கள். முப்பது சொச்சம்ன்றது என்ன, பித்ஆன்றது அந்த கிட்டத்தட்ட ரெண்டு வருது, முப்பது சொச்சம். முப்பது சொச்சம்ன்றது முப்பதுக்கு நாற்பதுக்கும் இடையிலண்டு நாங்கள் என்ன செய்யலாம், வச்சுக்கொள்ளலாம். அப்போ முப்பத்தி சொச்சம் மலக்குமார்கள் எபுததிரூனஹா போட்டி போட்டு கொண்டாங்க, ஐயுஹும் யக்துபுஹா அவ்வல், அந்த திக்ரை யார் முதலாவது பதிஞ்சு கொள்றன்ற விஷயத்துல கிட்டத்தட்ட முப்பத்தி சொச்சம் மலக்குமார்கள் என்ன செஞ்சாங்க, போட்டி போட்டுக்கொண்டாங்க. அப்ப அந்த மலக்குமார்கள் அந்த துஆவுடைய சிறப்பை என்ன செஞ்சுக்கிறாங்க, அறிஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹ்விடத்துல கொண்டு போறதுக்கு நான் தான் முதலாவது எழுதுவேன் என்று என்ன செஞ்சாங்க, மலக்குமார்கள் போட்டி போடுவதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்றாங்க. இன்னொரு செய்தியில அல்லாஹ்விடத்தில் உயர்த்தி செல்லுவதற்காக வேண்டி பன்னிரண்டு மலக்குமார்கள் போட்டி போட்டு கொண்டதை நான் பார்த்தேன் என்று சொல்லி ரசூல்லா என்ன செய்கிறாங்க, சொல்றாங்க. அப்ப இது ஒரு அல்லாஹ்வை புகழக்கூடிய ஒரு அழகான சிறந்த ஒரு வார்த்தை. ரப்பனா வலக்கல் ஹம்து ஹம்தன் கசீரன் தையிபன் முபாரக்கன் ஃபீ. ரப்பனா வலக்கல் ஹம்து, எனது இறைவன் இறைவனே, வலக்கல் ஹம்து உனக்கே புகழ் அனைத்தும், ஹம்தன் கசீரன் தையிபன் முபாரக்கன் ஃபீ, அதிகமான தூய்மையான அபிவிருத்தி அடைந்த எல்லா புகழுமே உனக்குரியது என்று சொல்லக்கூடிய இந்த துஆ. ரைட். அப்போ இது இத்திதாலில் ஓத வேண்டிய துஆக்கள்ல இதுவும் உண்டு. அதோட இன்னும் சில வார்த்தைகள் சேர்ந்து வருது. இதுவும் சஹீஹ் முஸ்லிம்ல பதியப்பட்ட ஹதீஸ். அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் ருக்கூல இருந்து தலையை தூக்கினால் ரப்பனா வலக்கல் ஹம்து மில் அஸ் சமாவாதி வல் அருத் வமில் உல் வமில் உ மா ஷி'த மின் ஷைஇன் பஅத் அஹ்ல ஸனாஇ வல் மஜித் அஹக்கு மா காலல் அப்து வகுல்னா லக அப்துன் அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅதைத வலா முஅத்திய லிமா மனஅத வலா யன்ஃபஉ தல் ஜத்தில் மின்கல் ஜத். இதில் வந்து இந்த ரப்பனா வலக்கல் ஹம்து மில் உஸ் சமாவாத்தி வல் அர்தி வமில் உமா ஷி'த மின் ஷைஇன் பஅத் அது வரைக்கும் ஓதினாங்க என்றும் ரிவாயத்துக்கள் என்ன செய்யுது வருது. மில் உஸ் சமாவாத்தின்றும் வருது, மில் அஸ் சமாவாத்தின்றும் என்ன செய்யுது ரிவாயத்துக்கள் வருது. ரைட். ரப்பனா வலக்கல் ஹம்து, யா அல்லாஹ் புகழ் அனைத்தும் உனக்கே உரியது. மில் உஸ் சமாவாத்தி வல் அர்த், வானங்கள் பூமி நிரம்புகின்ற அளவுக்கு. வமில் உமா ஷி'த மின் ஷைஇன் பஅத், அதுக்கு பின்னால் நீ நாடுகின்ற அளவுக்கு புகழ் அனைத்தும் உனக்கே உரியது. அஹ்ல ஸனாஇ வல் மஜித், புகழுக்கும் கண்ணியத்திற்கும் உரித்தானவனே. அஹக்கு மா காலல் அப்து, இந்த அடியான் புகழக்கூடிய அந்த புகழ்ச்சிக்கு மிகவும் தகுதியானவனே. வகுல்னா லக அப்துன், நாங்கள் உன்னுடைய அடிமையாக இருக்கின்றோம். அல்லாஹும்ம யா அல்லாஹ் லமானி அலிமா அஅதைத்த, நீ தருபவற்றை தடுக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லை. வலா முஅத்திய லிமா மனஅத்த, நீ தடுத்தவற்றை தரக்கூடியவர்கள் யாரும் இல்லை. வலா யன்ஃபஉ தல் ஜத்தி மின்கல் ஜத்து, செல்வந்தர்களுடைய செல்வம் உன்னை உன்னை விட்டு விட்டு அவர்களுடைய செல்வம் எந்த பிரயோசனம் என்ன அளிக்காது. செல்வத்தை வச்சு ஒன்றும் என்ன செய்ய இயலாது, செய்ய முடியாது. எல்லாத்துக்கும் உன்னுடைய அருளும் உன்னுடைய உதவியும் தேவை என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை ரசூலுல்லாஹ் இதை இஅ்திதால்ல என்ன செஞ்சுக்கிறாங்க, ஓதிக்கிறாங்க. ஹைர்.